சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுப்பகை ஊக்கம் அளிப்ப தரன்.
இது வந்து நீங்கள் வந்து ஒரு 3 பார்ட்டாக பார்ப்பீங்க, சீரீஸ் மாதிரி வரும். திருமயத்தில் நம்ம திருமயம் கோட்டை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்தோம்.
அந்த பீரங்கி, அந்த
அதான் இது எல்லாம் நல்லா எத்தனை பேரால ஆட்சி பண்ணப்பட்டு இப்போ வந்து எந்த நிலைமையில இருக்கு.
பூங்கா
வந்து இந்த சிவன் அந்த குடைவரை கோயில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதான் அதுல நம்ம மணியண்ணன் பண்ண காமெடியெல்லாம் அல்டிமேட்.
கடகடன்னு கால் நடுங்குச்சு. அப்படியே ரெண்டு சைடு கம்பியை பிடிச்சிக்கிட்டேன்.
எப்படி இருந்துச்சு கோட்டை?
சூப்பரா இருந்துச்சு.
ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்றைக்கி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்றைக்கி எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வந்து ஒரு 3 பார்ட்டாக பார்ப்பீங்க, சீரீஸ் மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட் நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, திருமயத்தில் நம்ம திருமயம் கோட்டை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்தோம். ஆக்சுவலி வந்து பார்த்துட்டு நாங்கள் கோட்டையை வந்து நாங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். நானும் மணி மேலே ஏறிட்டு வந்துட்டோம். அதுக்கு அடுத்து வந்து பக்கத்துலேயே வந்து 2 கோவில் இருக்குது. அதாவது சிவனுக்காக குடையப்பட்ட ஒரு குடைவரை கோயிலும், அடுத்து ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. இதை வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கோட்டையை தான் பார்க்க போகிறீங்க. நான் மணியனை கூப்பிட்றேன், அது வந்து எப்படி என்ன ஏதுங்கிறத உள்ளே போயிட்டு அதெல்லாம் சொல்லுவார். ஏ ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய். நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு கோட்டை?
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆ, அந்த பீரங்கி, அந்த
மேலே ஏறி போயிட்டு வந்ததெல்லாம் அதான் இது எல்லாம் நல்லா இருந்துச்சு.
பூங்கா அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
கரெக்டாக நம்ம வெயில் டைமில் மேலே ஏறணும்.
கரெக்டாக 2 மணிக்கு ஏற ஆரம்பிச்சோம்.
அதான் சரி, வீடியோ பார்த்துட்டு வந்துட்டோம், நம்ம மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
ம் ம் சரி.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற அந்த திருமயம் மலைக்கோட்டை வந்து 1677ஆம் ஆண்டில் வந்து ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. அதாவது முத்து விஜய ரகுநாத சேதுபதி, அப்புறம் வந்து ரகுநாத கிழவன் சேதுபதி, இவங்களால வந்து 1671 to 1710 காலத்தில் இந்த காலத்து கட்டத்தில் வந்து இது வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒரு வரலாற்று சின்னமாக வந்து தொல்லியல் துறையால் வந்து இது பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமயத்தோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முத்தரையர்கள் வந்து 8 மற்றும் 9ஆம் நூற்றாண்டுகளில் வந்து இங்கே வந்து ஆண்டிருக்காங்க இந்த இடத்தெல்லாம். அதுக்கப்புறம் அவங்கள தொடர்ந்து வந்து சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், அப்புறம் பராக்கிரம பாண்டிய விஜயாலய தேவர் அப்படிங்கிறவரும், சுந்தர பாண்டிய விஜயாலய தேவர் அப்படிங்கிற பாண்டிய குறுநில மன்னர்கள் வந்து நிறைய பேர் இங்க வந்து ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து 16ஆம் 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல வந்து ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களால இது வந்து கட்டப்பட்டிருக்கு. அப்ப வந்து அவங்க ஆண்டுகிட்டு இருக்கும்போது இது வந்து அவங்களோட ஒரு வட எல்லையா வந்து இந்த இடத்த வந்து வச்சு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையில இருக்க தொண்டைமான் மன்னர் அவரால வந்து இது வந்து ஆளப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த கோட்டையோட வரலாறு. ஸோ இந்த கோட்டையோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலைக்கோட்டை வந்து ஒரு வட்ட வடிவில் வந்து அமைந்திருக்கும். அதை சுற்றி வந்து அகழிகள் வந்து முன்னாடி காலத்துல இருந்திருக்கு. ஆனால் இப்போ நீங்க பார்க்கும்போது தெரியும் நிறைய வந்து சிதைந்து வந்து ஒரு தூர்ந்து போன மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பரணா வந்து மற்ற கோட்டைகள் சொல்ற மாதிரி இங்கேயும் வந்து வெளிச்சுற்று மதில்கள் வந்து இருக்கு. ஆனா இது வந்து சிதைந்து போயிருக்கு. மொத்தம் 7 மதில் சுற்றுகள் வந்து இருக்கு. அதுல அப்படின்னு இருக்கிறதா வந்து இங்க இருக்கிற பலகைகளை வந்து சொல்லியிருக்கிறதா வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. அதுல வந்து 3 நுழைவாயில்கள் வந்து இருக்கு இந்த கோட்டையில வந்து தென்கிழக்கு மற்றும் வட திசையில வந்து அப்புறம் வந்து தெற்குலையும் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோட்டையோட உச்சியில வந்து ஒரு பெரிய பீரங்கி மேடு இருக்கு. அதுல வந்து ஒரு பெரிய பீரங்கி வந்து இருக்கு. அதே மாதிரி இன்னும் 2 பீரங்கி இருக்கு. இந்த வீடியோல வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பீரங்கி பார்த்திருப்பீங்க, இன்னொரு பீரங்கியும் பார்ப்பீங்க. ஸோ மற்றபடி இந்த பீரங்கியோட குண்டுகள், அப்புறம் மற்ற பீரங்கிகள், அப்புறம் பூட்டு, சங்கிலி போர் உடைகள், அதாவது அந்த போர் வீரர்கள் அரசர்கள் பயன்படுத்தின போர் உரைகள், இதெல்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க அருங்காட்சியகத்துல இருக்கு. ஸோ அந்த கோட்டையை மறக்காம நீங்க வந்து பார்க்க வர்றீங்க அப்படின்னா மறக்காம போய் அந்த அருங்காட்சியகத்தையும் பாருங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த கோட்டையோட மற்ற இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த கோட்டையில வந்து நம்ம ஒரு இடத்துக்கு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா இங்க இருக்கிற ஒரு சிவலிங்கம். அதாவது இந்த கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரங்கி குண்டுகள் மட்டும் இல்லாம ஒரு 3 கோயில்கள் இருக்கு. அடுத்த 2 கோயிலை வந்து நீங்க அடுத்த வீடியோல பாப்பீங்க. இந்த வீடியோல வந்து ஒரு சிவலிங்கம் வந்து இருக்கும். ஒரு சின்ன ஒரு பாறைக்குள்ள வந்து அது இந்த சிவலிங்கம் இருக்கும். ஒரு குடைவரை கோயில் மாதிரி. எவ்வளோ ஒரு பள்ளத்துல இருக்கு பாருங்க. அந்த ஒரு ஏணி தெரியுது பாத்தீங்கல்ல, அந்த ஒரு படிக்கட்டு மாதிரி அமைச்சிருக்காங்களா, அதுல தான் இப்போ நம்ம போவோம். ஸோ இப்போ நம்ம எவ்வளோ தூரம் டெப்த்ல இறங்கி அப்புறம் நம்ம ஏறுவோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. அதே சமயத்துல இங்க வந்து மழைலாம் வந்து பேஞ்சிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், இந்த இடம் ஃபுல்லுமே தண்ணியாயிரும். அப்போ வந்து அந்த காலத்துல வந்து இதுல வந்து எப்படி போயிருக்காங்க அப்படின்னு நினைச்சும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா இப்போ வந்து நிறைய இடங்கள் இங்க பாருங்களேன், பாருங்க எவ்வளவு கீழே இருக்கும். நம்ம பாத்தீங்கன்னா மேலே ஃபுல்லுமே பாறை, அந்த மலைகள் தான் அப்படியே ஃபுல்லும் இருக்கு. ஸோ இதில் தான் வந்து இப்போ நம்ம ஏறி போகிறோம். நான் சொன்னேன்ல அந்த ஒரு ஏணி கம்பி படிக்கட்டு மாதிரி. ஸோ அதில் தான் இப்போ நம்ம ஏறி, அதுவே வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான், நம்ம கொஞ்சம் காலை விட்டாலும் போயிடும். ஸோ இதான் உள்ளே இருக்க அந்த சிவலிங்கம். இங்கே வந்து பூஜை வந்து எப்போதும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே. ரொம்ப அருமையாக இருந்துச்சு உள்ளே வந்து பார்க்கறதுக்கே.
எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டக்குன்னு நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ஏறி வரோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மன நிம்மதியாக இருந்துச்சு சிவனை பார்க்கும்போது. நாங்களும் இங்கே வந்து ஃபுல்லும் சிவனை தரிசனம் பண்ணோம். நிறைய பேர் சில பேர் ஏறி வராங்க. ஆனால் என்னன்னா அதில் வந்து அந்த 2 கம்பிகள் போட்டிருக்காங்கல்ல, நீங்கள் திரும்ப இறங்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த சிவலிங்கம் இதே மாதிரி நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து 2 கோயில்கள் பார்ப்பீங்க. அது வந்து கொஞ்சம் பெரிய கோவில். இது வந்து இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் மட்டும்தான் இங்கே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவலிங்கம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான சிவன். அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து பல்லவர் காலம் 8, 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூட இருக்கலாம், குடையப்பட்டதா. ஏன்னா நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில்கள் வந்து அந்த டைமில் கட்டப்பட்டது தான். ஸோ மேபி இதுவும் அந்த டைமில் இருக்கலாம், இல்லைன்னா அப்புறம் சேதுபதி மன்னர்களால் கட்டினதாகவும் இருக்கலாம். ஸோ அப்படியே நாங்களும் சிவனை வந்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து நாங்கள் இறங்க ஆரம்பித்தோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த 2 படிக்கட்டில் நீங்கள் ரைட் சைடில் இருக்கிறத இறங்க, ஏன்னா லெஃப்ட் சைடு வந்து ஆடுது.
எனக்கும் இதுக்கும் அவ்வளோ அத்தனை அடி இருக்கு சாமி.
வரேன், வந்துட்டேனாடா, வரேன்டா.
வந்துடா வா, அப்படிதான் அப்படிதான், வா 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 வா, கிட்ட பார்க்காம வாடா.
ஐயோ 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 ஐயோ,
Come on come on come on, வா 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 வா.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், போடா போடா.
கீழே விழுந்தா உயிர் போயிட்டா பரவாயில்ல, கையால் தான் போகும்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். அல்லா அல்லா டொங் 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 டொங், யா அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, ஃப்ரெண்டாலே ரொம்ப தொல்லை.
வாடா வாடா, அப்படிதான் பக்கத்துல வந்துட்டா. Very good.
Chellaatha மாரியாத்தா. ஏண்டா அப்ப தரைக்கு இதுக்கு எவ்வளவு தூரம்டா?
500 அடிக்கு மேல இருக்கும்டா.
500 அடியா? ஐயோ.
டேய் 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 டேய், அந்த பக்கமா விழுடா.
జారద్ది ఆగు, ఇది ఎక్కుదు ఆగు.
நல்லா இருக்கு, நல்லா
Inside what is?
So இங்கே முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வழி, ஒரு சின்ன குகை மாதிரி, ஒரு சின்ன பாதை மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை அந்த ஒரு சின்ன பாறை மேலே அப்படியே இருந்துச்சு. ஸோ நம்ம ஆள் வந்து அதை தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாப்புல.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறைகள் நீங்கள் முன்னாடியே இந்த வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, ஒரு 2 பாறை. ஸோ அந்த மாதிரி பாறைகள்லாம் சின்ன இதில் நிற்கிறது வந்து எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாறைகள் அப்புறம் வந்து இந்த பீரங்கி இது மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது. நிறைய கட்டடங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிருக்கு. அப்புறம் இருந்தாலும் வந்து இப்போ இந்த கோட்டை வந்து இந்த பீரங்கி இதெல்லாம் கொண்டு இந்த சிவலிங்கம் எல்லாத்தையோடையும் இந்த மதில் சூழலோட இது வந்து ஒரு வரலாற்று சின்னமாக இன்னமும் வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு இந்த திருமயத்தில். ஏன்னா இந்த திருமயம் இந்த இடத்துக்கே வந்து இதுதான் வந்து ஒரு அடையாளமாக திகழுது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏறி மேலே இருக்கிற அந்த பெரிய பீரங்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லுமே தெரியும். இங்கே ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு ஆறு ஓடும், அது தெரியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து பார்க்கும்போது இந்த திருமயத்தோட ஃபுல் வியூவும் அதே மாதிரி ரெண்டு நீர்நிலைகளும் வந்து உங்களுக்கு அழகாக வந்து தெரியும். இதுதான் வந்து இந்த ரெண்டு நீர்நிலைகள். நீங்கள் வந்து ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோலேயே ஃப்ரண்ட்டில். ஸோ அதோட ஃபுல் வியூ வந்து இதுதான். பாருங்கள், ரெண்டு சைடும் அவ்வளோ அழகாக இருக்குது. மேலேருந்து பார்க்கறதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் நிறையா வாட்டி இந்த பக்கம் போகும்போது கூட இங்கே இவ்வளோ பெரிய ஒரு நீர்நிலை இருக்குங்கிறது தெரியாது எங்களுக்கு. இப்போ நாங்கள் இங்கேருந்து ஏறும்போது தான், ஏறி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. இதுதான் வந்து நம்ம திருமயம் அந்த மெயின் ஹைவே. ஸோ எவ்வளோ குட்டியாக இங்கேருந்து தெரியுது பாருங்கள். ஸோ அப்படி இதான் வந்து மேலே இருக்கிற அந்த ஒரு பெரிய பீரங்கி. ஸோ திருமயத்தில் எப்படி இந்த கோட்டை அடையாளமோ அந்த கோட்டையில் வந்து இந்த பீரங்கியும் வந்து ஒரு முக்கிய அடையாளமாக இருக்குது. இந்த கோட்டைக்கு ரொம்ப பெரிய பீரங்கி. கீழே நீங்கள் பார்த்ததோட இது வந்து அதோட ஒரு 2-3 மடங்கு வந்து பெருசாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வெயிட்டானதும் கூட. அது பீரங்கினாலே வெயிட்டானதான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டை மாதிரி அதை வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா குப்பைலாம் எதுவும் போடக்கூடாதுன்னு கூண்டு மாதிரி போச்சு. ஸோ அந்த பீரங்கிலேருந்து நம்ம அப்படியே இறங்கி அப்படியே நம்ம அப்புறம் வந்து கோட்டையிலேருந்து நம்ம இறங்க ஆரம்பித்தோம். ஆனால் அந்த படிக்கட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ சின்ன பசங்க வயசானவங்களாம் நீங்கள் இறங்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக வந்து இறங்குங்க. ஏன்னா நான் சொல்ல மாதிரி செங்குத்தாக அப்படி நேராக இருக்கா, நம்ம இறங்கும் போது அப்படியே தள்ளுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து திருமயம் கோட்டையோட ஃபுல் வீடியோ. ஸோ அதாவது திருமயம் கோட்டையோட வீடியோ மட்டும்தான். நம்ம சொன்ன மாதிரி இந்த மீதி இருக்கிற இன்னொரு குடைவரை கோயில்கள் இரண்டையும் வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு சிவன் குடைவரை கோயிலோட கோபுரம். ஸோ இந்த கோயிலை வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலோட நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதோட நம்ம திருமயத்துலேருந்து நாங்கள் அப்படியே கிளம்புனோம். கிளம்பி நாங்கள் வந்து அடுத்த 2 கோயில்களை பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த திருமயம் கோட்டை வந்து எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் உங்களோட வியூவையும் வந்து மறக்காமல் வந்து எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஸோ ரொம்பவே வந்து அருமையான கோட்டை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா, திருமயம் வந்தீங்கன்னா மறக்காமல் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ மக்களே, திருமயம் கோட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அது எத்தனை பேரால ஆட்சி பண்ணப்பட்டு இப்போ வந்து எந்த நிலைமையில இருக்குன்னு. ஏன்னா இப்போ வந்து யாருப்பா அது
யாருப்பா அது?
அவர் மட்டும் வாங்கி போயிட்டு இருக்காரு.
யாரா அவன்? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஐயோ. ஸோ பாத்தீங்கன்னா திருமயம் கோட்டை வந்து நான் சொன்ன மாதிரி எத்தனையோ பேரால ஆட்சி பண்ணப்பட்டு இப்போ வந்து அந்த கோட்டையில இருக்க நிறைய இடங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. பட் இப்போ வந்து அந்த பீரங்கி, ரெண்டு பீரங்கி நீங்க பாத்திருப்பீங்க. அப்புறம் வந்து அந்த சிவன் அந்த குடைவரை கோயில் பார்த்திருப்பீங்க. ஸோ அதான் அது நம்ம மணியண்ணன் பண்ண காமெடியெல்லாம் அல்டிமேட். இப்போ அவரே அதை பத்தி சொல்லுவாரு பாருங்களேன். அண்ணே, எப்படி இருந்துச்சு அந்த சிவன் கோயில்ல உள்ள ஏறிட்டு வந்தது?
அதான் ஒருத்தவங்க 2-3 பேரை பார்த்து நம்ம தெரியாதனமா ஏறிட்டாங்க. அவங்க ஏறினாங்க, நம்ம ஏறிட்டாங்க. ஆர்வ கலர்ல ஏறிட்டாங்க. இறங்குனா கட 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 கடன்னு கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தோமா வேற, கீழே பார்த்தா அப்படியே இப்ப எல்லாம் உள்ள இருந்து எல்லாம் வெளியில வர மாதிரி இருந்துச்சு.
பில்டிங் ஸ்ட்ராங்
பேச
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
நிஜமாலுமே கால் நடுங்குச்சு. என்ன சொல்றது, கடகடன்னு கால் நடுங்குச்சு. அப்படியே ரெண்டு சைடு கம்பியை பிடிச்சிக்கிட்டேன்.
அதான் நான் விறுவிறுன்னு இறங்கிட்டேன், நீங்க அப்படியே
சப்போஸ் இல்ல இல்ல நான் என்னன்னா இப்ப சப்போஸ் ஒருவேளை கால் கீழே போச்சு ரெண்டு கையை வச்சு தவந்து நின்னுக்கலாம்ல. அதுக்கான நல்ல ஹைட்டு கீழே வந்து சரியான டெப்த். அது பாருங்களேன், அந்த வீடியோ பார்த்தா தெரியும், சரியான டெப்த் அது கீழே.
ஆல் என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமாங்க, என்ஜாய் பண்ணாங்க. ஏதாவது உங்களை கொடுத்து விட்டு போயிருக்கு. அந்த வீடியோ
கூடவே வந்து கொடுத்து விட்டு போயிட்டார் ஐயா.
வாயில வெடிய வச்சு சுட்ட மாதிரி பேசாம இருந்தோம். இல்ல பேசாம இருந்திருப்போம். இங்க கொண்டு வந்து கொடுத்து விட்டு
நான் பாட்டுக்கு செவனேன்னு கோயில புலம்பிக்கு தானே இருந்தேன். தேவையில்லாம கையை காலை தூக்கி பயமுறுத்தி கூட்டிட்டு வந்து இப்படி விட்டுட்டு ஒன்னா என்ன அர்த்தம்? கூட வந்தவனை காப்பாத்துங்கிற என்ன உனக்கு இல்ல? என்ன லுக்கு? அங்க என்ன பாரு, கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
ஏறும்போது ஒரு உரிமை ஏறியாச்சு, இறங்குறதுதான் முடியல.
அங்கேயும் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
அங்கேயும் வீடியோ எடுக்கிறாப்புல வந்து கரெக்டா நான் இறங்க கடற்கடன்னு கால் நடுங்குது, வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
டோட்டலா எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா.
ஸோ அடுத்து வந்து சிவன் கோயில் இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். கோயில் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம்.
சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் பக்கத்து பக்கத்துல.
இவங்க வந்து வீடியோல பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ எப்படி இருந்துச்சு என்னங்கிறத வந்து சொல்லட்டும்.
என்ஜாய் பண்ணட்டும், என்ஜாய் பண்ணட்டும்.
ஓகே, ஃபினிஷிங் பண்ணிடுவோமா?
ஓகே. ம்.
ஸோ மக்களே, ஸோ அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றோம். அடுத்தது சிவன் கோயில், அப்புறம் பெருமாள் கோயில், இதெல்லாம் வரிசையா வரும். ஸோ நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். So until then bye from Keerthivasan and Manikandan அண்ணன் ஃப்ரம் தமிழ் பசங்க vlog. So part 2 வருது சிவன் கோயில், அதுக்கு பார்ட் 3 பெருமாள் கோயில். மறக்காம ஸ்டே டியூன்டா வந்து பாருங்க. பை.